நாம எல்லாரும் அடிக்கடி சொல்ற விஷயம், இன்னைக்கு cereal சாப்பிட்டேன், cereal சாப்பிட்டேன் அப்படின்னு. சீரியலுக்கு தமிழாக்கம் என்ன அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா எப்பயாவது? சீரியலுக்கு சரியான தமிழாக்கம் தானியம். ஆமாங்க, தானியம்ங்கிறது தான். ஸோ சீரியல்ல வந்து நம்மளோட ரைஸ், வீட், பாசிப்பயிறு, எல்லா விதமான தானிய வகைகள், சிறுதானியங்கள், இது எல்லாமே வந்து சீரியல்ல அடங்கும். 1899ல தான் அமெரிக்கால இந்த தானியங்களை கொண்டு செய்கிற உணவுப் பொருட்களை பிரேக்ஃபாஸ்ட் cereal அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் வழக்கத்துல இருக்கு. ஸோ நீங்க மார்னிங் கோதுமை தோசை சாப்பிட்டாலும் சரி, இட்லி சாப்பிட்டாலும் அது எல்லாமே cereal தான். 1991ல National Academy of United States வந்து ஒரு பர்டிகுலர் உணவை supercereal அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு இதை வந்து அதிகமாக நியூட்ராசெட்டிக்கல்ஸ்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நியூட்ராசெட்டிக்கல்ஸ்னா என்ன? உணவுப் பொருளை ஒரு மருந்தா கொடுக்கறது. இங்கே கோவிட் டைம்ல பார்த்தீங்கன்னா டர்மரிக் ஸ்ப்ரே, அதாவது மஞ்சளை வந்து ஸ்ப்ரேயா உபயோகப்படுத்தினது ரொம்ப ரொம்ப காமன். ஏன்னா அதோட ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிக்காக அந்த மாதிரி நிறைய பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் நேஷனல் அகாடமி என்ன சொன்னாங்கன்னா, இந்த பர்டிகுலர் உணவுப் பொருளை நீங்க வந்து அதிகமாக நியூட்ராசெட்டிக்கல்ஸ்ல பயன்படுத்தணும்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ அந்த supercereal என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி. நம்மளுடைய மூதாதையர்கள் ரொம்ப அதிகமாக சாப்பிட்ட ஒரு உணவுப் பொருள் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் காணாம போயிடுச்சு. இந்த ragisemiya நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, ரொம்ப சாகி ஆயிருது, சரியா பண்ண. எனக்கும் அந்த மாதிரி 2-3 தடவை ஆயிருக்கு. இன்னைக்கு அதை அப்படி சாகி ஆகாம எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். ராகியோட இங்கிலீஷ் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா fingermillet. So இதை இந்தியா மட்டும் இல்லாம ஆப்பிரிக்காலையும் நிறையவே யூஸ் பண்றாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது ஒரு பாக்கெட் ragisemiya 180 கிராம்ஸ் இருக்கு. எங்க எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது போதும். இன்னைக்கு ஸ்வீட் மெத்தட்ல தான் செய்ய போறோம். இது நம்ம சேவரியாவும் செய்யலாம். இன்னைக்கு ஸ்வீட். இது தேங்காய் ஒரு அரை முடியில பாதி, ஏலக்காய் பொடி, உப்பு, தண்ணி. ஸோ முதல்ல என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு அரை டீஸ்பூன் சால்ட் போட்டு நம்ம நல்லா கலக்கிக்கலாம். கலக்கிட்டு நம்ம புட்டுக்கு பண்ற மாதிரி இத லேசா பெசரி எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்தி நம்முடைய பாரம்பரிய உணவுப் பொருட்களே இவ்வளவு நல்ல சத்தோட இருக்கிறப்ப வெளிநாட்டு உணவுப் பொருட்களை தேடி ஓடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. காலையில இது ஒரு கப் ஆஃப் ராகி கஞ்சியோ இல்ல ராகி சேமியாவோ ராகி தோசையோ சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இப்படி கலரிட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நம்ம துணி போட்டு மூடி வச்சிடலாம். ராகியோட மருத்துவ குணங்கள் என்ன, எதுக்காக இந்த National Academy of United States வந்துட்டு இதை ஒரு supercereal அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமான டயட்ரி ஃபைபர் இருக்குங்க. கம்பேர்ட் டு ரைஸ் அண்ட் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நார் சத்து இதில் இருக்கு. அதோட நம்ம ரைஸ்லையும் கோதுமையிலையும் இருக்கிறத விட 10 மடங்கு அதிகமான கால்சியம் இருக்கு. பாலை விட 3 மடங்கு அதிகமான கால்சியம் இருக்கு. அது போக தைமின், ரிபோஃப்ளேவின் இந்த மாதிரி விட்டமின்ஸ் இதோட கண்டென்ட் எல்லாமே ஜாஸ்தியா இருக்கு. இதுல வந்து குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு தேவையான அமினோ ஆசிட்ஸ் இருக்கிறதுனால சின்ன வயசுல இருந்தே எடுத்துக்கிறது நல்லது. நம்மளோட ட்ரெடிஷ்னல் வே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ராகி கஞ்சி இல்ல அந்த சத்து மாவு எல்லாம் கலந்து கொடுப்பாங்கல்ல, அது வந்து அவங்களோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. டெய்லி சேர்த்துக்க முடியாட்டினாலும் வாரத்துக்கு 2-3 தடவை ராகியை நம்மளோட உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு. பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இது ஈரமா இருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடலாம். இது நான் பண்ணிட்டு இருக்கப்பவே இங்க ஸ்டீம் பண்றதுக்காக தண்ணி கொதிக்க வச்சிட்டு இருக்கேன். அது ஆன்ல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு. அதே சமயத்துல பொலு பொலுன்னு இருக்கு. நம்ம தண்ணியில ஊற வச்சு எடுக்கிறப்ப சம்டைம்ஸ் இந்த மாதிரி இருக்காது. தொட்டு பாக்குறப்ப நல்லா சாஃப்டா இருக்கு. ஸோ நம்ம இப்ப இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டீம் பாஸ்கெட்ல தான் நான் ஸ்டீம் பண்ண போறேன். இது வந்து ரொம்ப helpful. Electric cooker, hot pot எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ் ஆகும். எப்பவும் ஸ்டீம் பண்றதுக்கு ஒயிட் கிளாத் தான் யூஸ் பண்ணணும். இல்லை அதுல கலர்ஸ் இருந்ததுன்னா ஃபுட்ல அது பிடிக்கும். தேங்காய் இதோட சேர்ந்து குக் ஆகுறப்ப அது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ நல்ல ஸ்டீம் எஸ்கேப் ஆகாமல் குக் ஆகுறதுக்கு நான் இந்த மாதிரி இது பண்ணிட்டேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வச்சுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டீம்ல வைக்கிறேன் 11 மினிட்ஸ். அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ 11 மினிட்ஸ் ஆச்சு. ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு இதை நம்ம ஃப்ளஃப் பண்ணி பார்க்க போறோம் வெந்திருக்கான்னு. நல்லா வெந்திருக்கு. ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுல ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நம்ம இந்த ஃபோர்க் வச்சு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஸ்வீட் போடாமலே கூட நல்லா இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ ப்ரௌன் சுகரோ இல்லை சுகரோ எதுனாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி. நான் ப்ரௌன் சுகர் போட்டு சாப்பிட்றேன். ஸ்வீட் இல்லாமலே ரொம்ப டேஸ்டாக தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பொழு பொழுன்னு வந்திருக்கு. தைரியமாக இந்த மாதிரி செய்யுங்க.
15 மினிட்ஸ்ல ரெடி ஆகுற ரொம்ப சத்தான சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. உங்கள் மருத்துவரின் நிஜமாவே மண்மணக்கும் மனமயக்கும் சமையல்.